ரெண்டாவது மாடி வரைக்கும் போயிடுச்சு நம்ம முருங்கை மரம். கார்டன் பண்ணுறப்போ ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் குட்டீஸ் என்னடா பண்ணுவாங்க?
லிப்ஸ்டிக்.
ஆமாம், இது செடி வந்துட்டு அவங்களுக்கு லிப்ஸ்டிக் செடி. இதை எடுத்துகிட்டு அழகாக லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருப்பாங்க. அச்சுவும் லித்துவும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பசலைக்கீரை. இது வந்து ஊடுபயிர் விவசாயம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்லா வரும். வெயிலுக்கு தான் கீரை வந்துட்டு நல்லா வரும். இங்கே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னதான் கார்டன் வீடியோஸ் எல்லாம் காமிச்சாலுமே மனசுக்குள்ளார அது ஒரு சோகம் போய்கிட்டே இருக்குது. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு கார்டன் டூர் தாங்க பார்க்க போகிறோம். கத்தாரில் எங்களோட கார்டன் எப்படிலாம் வச்சுருக்கோம், நான் என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோ கிளியர் போகலாம். வீடியோ கிளியர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை மொதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பயுமே கார்டனுக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். இப்போ இந்த கார்டன் டூர் போடுறப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளார சொல்கிறேன். இப்போ நம்ம கார்டனில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி காமிக்கிறேன். Welcome to Vishagan mom's lifestyle. வாங்க நம்ம கார்டனில் என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலாம். காற்று, இயற்கை, சந்தோஷமான வாழ்க்கை, வேறு என்ன வேணும்? இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம். முருங்கை மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக போயிருங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு அப்பப்போ வெட்டி விட்டுருவோம். அதுவும் இல்லாமல் வின்டர் அப்போ வந்துட்டு பூச்சி பட்டுரும். அதனால தான் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து வச்சுருக்கோம். ஒரு முருங்கை மரம் நல்லா பெருசாக வச்சுருக்கோம், அதையே காமிக்கிறேன். இந்த முருங்கை மரம் பார்த்திங்க அப்படின்னா வச்சு நியர்பை ரெண்டரை வருஷம் கிட்ட ஆகுது. நாங்கள் இது வந்து கீரைக்காக தான் யூஸ் பண்ணோம். அதனால் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவோம். இங்கே நம்மளோட கருவேப்பிலை செடி வந்து இருக்குங்க. இந்த கருவேப்பிலை செடியில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது வந்து வின்டர் அப்போ அந்த அளவுக்கு வராது, சம்மர் அப்போ தான் நல்லா வரும் இந்த கருவேப்பிலை செடி. இதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் டைம் கார்டன் டூர் போட்டப்போ பார்த்தீங்கன்னா இத்தினோண்டு இருந்திருக்கும் இந்த கருவேப்பிலை எல்லாமே. ஒரு ரெண்டு செடி தான் இருந்துச்சு. இப்போ எப்படியும் ஒரு முப்பது செடியாவது இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை வந்து நிறையா வந்துடுச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் நியர்பை நான் எங்கள் வீட்டுக்கு கருவேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நியர்பை மூணு வருஷம் மேலே ஆகுதுங்க.
ஆமா, இப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷா துளுக்குதுல்ல.
ஆமாம்
வின்டர் அப்ப எல்லாம் கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சு மொத்தமே.
ஆமாம். நான் இதில் வாசனை பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்து கருவேப்பிலை பறிச்சுட்டு போனாலுமே அவங்க சொல்லுவாங்க, இங்கே நாங்கள் மாலில் வாங்குற கருவேப்பிலலாம் வாசமே வீச மாட்டேங்குது, ஆனால் இந்த கருவேப்பிலை வந்து உருவி வச்சாலே போதும் அப்படி வீடே வந்துட்டு மணக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதுக்காகவே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போவாங்க. வெயில் டைம் அப்போ கருவேப்பிலை நிறைய வரும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுவேன் நான். அப்போ அவங்க எல்லாம் இதுதான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டிலே கார்டன் வச்சோம் அப்படின்னா இது ஒரு ப்ளஸ்ஸு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் சாப்பிட்றப்போ. இது வந்து நம்மளோட பெரிய முருங்கை மரங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முருங்கை மரம். எதனால் அப்படின்னா இது ரொம்ப குட்டியாக இருக்கப்பையிலேருந்தே நான் வந்து வச்சிட்ருக்கேன். இது நான் வந்து சீடு போட்டு தான் வளர்த்தேன் இந்த முருங்கை மரத்தை. நியர்பை இப்போ இந்த முருங்கை மரம் வச்சு எத்தனை வருஷம் ஆகுதுன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட இருக்குங்க. இது என்னோட ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியிலேருந்து இருந்துச்சு. இப்போ அச்சு பாப்பாக்கே பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு.
ஸோ அவ்வளோ ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு மரம். ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து நம்மளோட இருக்காது. இப்போ பார்க்குறப்பே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. இப்போ முருங்கைக்காய் வந்து காய்ச்சிட்ருக்கு. கத்தாரில் சீசன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் ஏப்ரல் மாதம் கிட்ட வந்து முருங்கைக்காய்லாம் காய்க்க ஆரம்பிச்சிரும். மே மாதத்துல தான் அவ்வளோ முருங்கைக்காய் வந்துட்டு நம்மளுக்கு காய்க்கும். இதுவுமே நாங்கள் அப்படிதாங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுருவோம். மேலெல்லாம் பாருங்கள் நிறைய முருங்கை இலை எல்லாமே இருக்கும்.
இப்போ காத்தடிச்சு இந்த களை விழுந்துருச்சுல.
ஆமாம், அந்த சைடு ஒரு பெரிய கிளை இருந்ததுங்க. அதில் அவ்வளோ பூவு பிஞ்சு எல்லாமே இருந்துச்சு. அப்படியே காற்று அடித்து விழுந்துச்சு. போன வருஷம் நான் வீடியோ வந்துட்டு அட்டாச் பண்ணுற பாருங்க, எப்படியும் ஒரு எண்பது முருங்கைக்காய் கிட்ட பறிச்சிருப்போம் ஒரே நேரத்திலே. அந்த அளவுக்கு வந்துட்டு காய்க்கும். இதில் இந்த தடவை இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு முருங்கைக்காய் கிட்ட பறிச்சிருப்போம், அவ்வளோதான். முருங்கைக்காய் பாருங்க நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. நம்ம வீட்டை விட ஜீவிதா வீட்டில் தான் நிறைய முருங்கைக்காய் வந்து வந்திருக்கு. ஸோ எப்படி இருக்குது பாருங்க. எவ்வளோ ஹைட்டு மரம் தெரியுமாங்க, நியர்பை ரெண்டாவது மாடி வரைக்கும் போயிடுச்சு நம்ம முருங்கை மரம். நம்மளோட மணி பிளான்ட் செடி எல்லாம் மணி பிளான்ட் வந்து இன்டோரில் தான் வளர்க்கணும், அவுட்டோரில் வளர்க்குறீங்களேன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இது வந்து நம்மளுக்கு செடிக்கு தண்ணி ஊற்றணும், ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டங்க. அதனால சரின்ட்டு வெளியில் வச்சேன். லாஸ்ட்டாக தீபாவளி டைமில் ஊருக்கு போகிறப்போ அது அப்போலேருந்து அப்படியே இங்கேயே இருக்குது. நிறைய படர ஆரம்பிச்சிருச்சு.
தொட்டியை விட அழகாக கீழே வந்து படர்ந்து போயிட்டுருக்கு.
ஆமாம், நிறைய கீழே இருக்குது பாருங்க. அந்த சைட் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே வந்து மணி பிளான்ட்டு தான்.
பசலைக்கீரையும் மிக்ஸ் ஆயிருக்கு.
ம், இது வந்து பசலைக்கீரை. இதில் குட்டீஸ் என்னடா பண்ணுவாங்க?
லிப்ஸ்டிக்
ஆமாம், இது செடி வந்துட்டு அவங்களுக்கு லிப்ஸ்டிக் செடி. இதை எடுத்துட்டு அழகாக லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருப்பாங்க அச்சுவும் லித்துவும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பசலைக்கீரை. கத்தாரில் பசலைக்கீரைலாம் ரேட் ரொம்ப ஜாஸ்திங்க. அதோட உடம்புக்கும் ரொம்ப நல்லதா. குண்டுமல்லி செடிங்க நாங்கள் தொட்டியில் வச்சதை விட கீழே வச்சதும் குண்டுமல்லி வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் வந்துட்டு சீசன்.
வேகமாக வளருது இல்லை, தொட்டியில் இருக்கும்போது அது வளரல அவ்வளோவா. கீழே வச்சு ஆ
ஆமாம், ரொம்ப குட்டியாக இருந்துச்சுல்ல. ஜஸ்ட் இது மாதிரி ஒரு மூணு கிளை தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெயிலில் தான் வந்து சீசனு குண்டுமல்லி. இங்கே பாருங்கள் மொட்டு கட்டியிருக்கா.
ம்
இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இவங்க பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது நிறைய மொட்டு வந்திருக்குப்பா.
இதோ பாருங்க, இங்கே கூட ஒன்று இருக்கு.
ஆ, இங்கே ஒரு மொட்டு இருக்குது. இதோ இந்த சைட்லாம் மொட்டு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தாங்க சீசன் அதுக்கு. வெயில் இப்போ தானே ஸ்டார்ட் ஆகுது கத்தாரில்.
ம்
அதனால் இப்போ தான் வந்துட்டு வருவாங்க. நெக்ஸ்ட்
வாங்க வாங்க.
இது நம்மளோட குட்டி பப்பாளி மரங்க.
அது எதுக்கு இருக்குன்னே தெரிலங்க. ரொம்ப வருஷமாக அங்கே தான் இருக்குது. ஆனால் காய்க்க மட்டும்தான் மாட்டேங்குது.
காய்க்கவே மாட்டேங்குது. பூத்துக்கிட்டே இருந்துச்சு, காய்க்கவே இல்லை.
ஆனால் அதோட பூவோட வாசனையும் சூப்பராக இருந்தது இல்லை பப்பாளியோடது.
ஆமாம், கார்டன் வர்றப்பே நல்ல வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் மீனா.
ம்
இதில் மெயினாக நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இதை உடைச்சி நாங்கள் வந்து ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுவோம். குட்டீஸ் வந்து திடீர்னு ஸ்ட்ராவில் தான் ஜூஸ் குடிப்பேன்னு கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடைச்சோன்னா ஒரு ஹேலோவாக தெரியுதா? ஸோ இதை வந்துட்டு அவங்க ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கடைக்கு போகாமல் நம்ம கார்டன்லேயே வந்து நேச்சுரல் ஸ்ட்ரா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் மெயினாக இந்த மரம் வந்து வச்சுருக்கேன். செடி பசலைக்கீரை இது வந்து நம்ம கொஞ்சமாக வச்சாலே போதுங்க, அப்படியே நிறைய இடத்துல வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன தண்டு தான் வச்சேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மேலே இருக்கிறது வந்துட்டு முருங்கை மரம், கீழே வந்துட்டு இது வச்சுருக்கேன். இது வந்து ஊடுபயிர் விவசாயம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா மெயினாக ஒன்று இருக்கும், அதுக்கு சைடில் சைடில் ஒன்று ஒன்று வச்சு அப்படியே அதுலேயும் வந்துட்டு ஒரு வருமானம் வரும் அவங்களுக்கு. மெயினாக இருக்கிறதுலே அவங்க வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி வைப்பாங்க. இப்போ மெயினாக இந்த தென்னை மரம் அதெல்லாம் வச்சாங்கன்னா சைடில் வந்துட்டு அதை வந்து பாதிக்காத மாதிரி வேற வைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த இதுலேயே வந்துட்டு நான் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே வந்துட்டு முருங்கை இருக்கா, ஸோ இதை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி கீழே வந்து பசலைக்கீரை இருக்குது. அந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது இருக்குது, பிரண்டை இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு முருங்கையோட முருங்கை மரத்தோட வளர்ச்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இது மாதிரி நீங்களும் வந்து பண்ணலாம். ஜஸ்ட் நம்ம ஒரு இதே நம்பி இல்லாமல் இது வராதப்ப நம்மளுக்கு இதுலேருந்து வரும். எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீரை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இந்த வீட்டுக்கு வந்து நியர்பை ஆறரை வருஷம் கிட்ட ஆகுதுங்க. ஆனால் நாங்கள் கீரை வாங்கி நியர்பை அஞ் ஆறு வருஷம் கிட்ட இருக்கோம். நடுவில் ஒரு ஆறு மாதம் தான் வாங்கியிருப்பேன். அதுவுமே எதுக்காக அப்படின்னா என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு என்னால் கார்டனிங் சரியாக பண்ண முடியல, அப்போ கீரை சாப்பிடணும் அப்படின்றதுனால வாங்கினது தான். அதுக்கு முன்னாடிலாம் நான் வாங்கினதே கிடையாதுங்க. ஸோ கவுண்ட் பண்ணி சொல்லிடலாம் இந்த வீட்டுக்கு வந்து நான் எத்தனை தடவை கீரை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே,
இது என்ன கீரை?
இது பொன்னாங்கண்ணி கீரை.
ம்.
இது இது ஃபுல்லாகவுமே வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை.
ஆரம்பிங்க.
நல்லா அந்த ஒரு இடம் ஃபுல்லாகவுமே ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கும். முன்னாடி அந்த சைடு இருந்ததுங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஆக்குப்பை ஆயிடுச்சு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. இன்னொன்று வந்து ரெட் கலரில் இருக்கும்.
சாப்பிடலன்னா கீரைக்கு ரொம்ப நல்லதா?
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்குது. இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. இதே வந்துட்டு இது ரெட் கலரில் இருந்தது அப்படின்னா சீமை பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சி. ஸோ இந்த டைமில் வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் நல்லா வரும். வெயிலுக்கு தான் கீரை வந்துட்டு நல்லா வரும். இங்கே இது சுண்டக்காய் செடி ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. என்னால் துணியே காய போட முடியல. ஏன்னா இந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் கீரை ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரின்ட்டு கட் பண்ணி விட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு சுண்டக்காய் செடி வந்து வச்சுருக்கோம். இந்த சைடும் வந்துட்டு ஒரு முருங்கை மரம் வந்து வருது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பூச்சி வந்துருக்குங்க, கட் பண்ணி தான் விட்டோம். இதெல்லாம் வந்து கீரைக்காக தான் வச்சுருக்கேன். அதனால தான் நான் கீழே அப்படியே கட் பண்ணி விட்டுறது.
ம்.
லெமன் கிராஸ் செடி இதில் வந்து நம்ம டீக்கெலாம் போட்டு குடிச்சோன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. இது நார்மலாக வெயிட் லாஸ்க்கு கூட குடிக்கலான்னு சொல்கிறாங்க. இது என்ன லெமன் கிராஸ் அப்படின்னா இது இப்படி எடுத்து இப்படி மோந்து பார்த்தீங்கன்னா லெமன் மாதிரி ஸ்மெல் வரும். இது ஃப்ரெண்டு வீட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. அது வந்து கொடுத்தப்போ ஒரு ரெண்டு செடி தான் வச்சோம். அது எவ்வளோ பெருசாக மாறிடுச்சு பாருங்க. இது மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு குடிச்சோன்னா நல்லது அப்படின்றாங்க வெயிட் லாஸ்க்கு.
என்னோட ஃபிட்னஸ்க்கு காரணம் இந்த லெமன் கிராஸ் தான்.
இந்த சைடில் ஃபுல்லாகவுமே வந்துட்டு மொச்சை பருப்பு வந்து காய்ச்சிருக்குங்க. இது வந்து தப்பு செடியாக வந்தது தான். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய மொச்சை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு சாம்பார் வைக்கிற அளவுக்கு ஃபுல்லாகவுமே இருக்கும். இந்த சைடு வந்து மொச்சை, அந்த சைடு வந்து அவரைக்காய்.
இது ஃபுல் இடத்துல ஒரு பெரிய சுண்டக்காய் செடி இருக்கு. சுண்டக்காய் செடி பார்த்தீங்க அப்படின்னா தப்பு செடியாக வந்ததா, நான் வைக்கல, அந்த செடி வந்து நான் வச்சேன். சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா காய் வச்சிருச்சுங்க. ஒரு ஒரு இதுக்கும் ஃபுல்லாக சுண்டைக்காய் நல்லா காய்ச்சிருச்சு. ஒரு நாள் வந்து குழம்பு வைக்கலாம் போல், அந்த அளவுக்கு வந்து சுண்டைக்காய் வந்து காய்ச்சிருக்கு. இன்னும் மேலே ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்குது. எல்லா இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக சுண்டைக்காய் வந்திருக்குன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சுண்டைக்காய். கத்தாழை செடிங்க. ஸோ இப்போ வெயில் டைம்லாம் வந்துட்டு நம்ம கத்தாழை வந்து ஜூஸ் போட்டுக்கலாம், ஃபேஸுக்கு ஹேருக்குன்னு யூஸ் பண்ணலாம். நல்லா இது எவ்வளோ பெரிய மொத்தமாக இருக்குது பாருங்கள்.
இதில் தேவையில்லைன்ட்டு பிடுங்கி வேற இங்கே தனித்தனியாக வச்சோம்.
ஆமாம், நிறைய வந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை பாருங்க எல்லாம் கீழே கிடக்குது. அவ்வளோ கத்தாழை இருக்குது.
ம்.
நான் புதினா வந்துட்டு சும்மா நம்ம வீட்டில் இருக்கிறத வந்து நட்டு வச்சேன் புதினா. இது வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு புதினா. இது வந்து நம்மளோட கற்பூரவள்ளி செடிங்க. வந்து கோல்டாச்சு அப்படின்னா நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் ரெண்டு வெரைட்டியாக துளசி செடி வந்து இருக்குங்க. ராமர் துளசி, கிருஷ்ண துளசி, ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கத்தார் வந்தப்போ நான் வச்சிருந்த செடி தாங்க இந்த துளசி செடி. ஏன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக துளசி செடி, கற்பூரவள்ளி செடியும் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கோல்டு காஃப்னு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொடுக்கறதுக்கு வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஃப்ளோரன்ஸா நர்சரியில் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். நடுவில் வந்துட்டு அந்த சைடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை பிடுங்கி கொண்டு வந்து இங்கே நட்டு வச்சு பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி விட்டு, ஏன்னா அந்த இடம் வந்துட்டு நடக்கிறதுக்கே வாட்டம் இல்லை, அதனால இங்கே கொஞ்சம் வச்சு விட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இலை வந்து பச்சை கலர்ல இருக்கும். இது வந்து ஒரு ப்ளூ கலந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர்ல இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம்.
ஸோ கிருஷ்ணரோட கலர் ப்ளூன்றதுனால ப்ளூவா?
ப்ளூ, ஆமாம் ஆமாம்.
ஒரு புத்திசாலித்தனம். ம்.
எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இப்போ ரொம்ப பெருசா இருக்கு. குட்டீஸ்க்கு இங்கே யாருக்காவது கோல்டு காஃப்னு ஸ்டார்ட் ஆனாலே நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு துளசி செடி, அதுக்கப்புறம் வந்துட்டு கற்பூரவள்ளி செடி செடியாகவும் வாங்கிட்டு போவாங்க. ப்ளஸ் வந்துட்டு இலையாவும் பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குட்டீஸ் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இந்த ரெண்டு செடியும் வீட்டில் மறக்காமல் வச்சுருங்க. என்னோட முடக்கத்தான் கீரை வந்து இங்கே இருக்குங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா ஊரில் கூட இதெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் இங்கே கத்தாரில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முடக்கத்தான் கீரை, பெரண்டை, அதுக்கப்புறம் பசலைக்கீரை, கொடி பசலைக்கீரை, தரப்பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அது மாதிரி நிறைய கீரை வந்துட்டு ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து போட்டு எடுத்துருவேன். இது வரைக்கும் வெளியில் வாங்கவே மாட்டோம். எதுக்காக மெயினாக நான் இங்கே வந்ததும் கீரை வளர்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, இங்கே கத்தாரில் நாங்கள் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். நம்ம சைடு கிடைக்கிற கீரை எல்லாமே ஒரு சில நாள் வாரத்தில் ஒரு நாள் தான் கிடைக்கும். அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி ஏதோ இருக்கிறது தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும். அப்படி வாங்குறப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கணும் இல்லையா, அது மாதிரியே இருக்காது. நான் வாங்கினாலுமே அது கொஞ்சம் வாடி வதங்கி அப்படி தான் இருக்கும். அதனால மெயினாக நம்ம கார்டன்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா கீரை வந்து வெளியில் வாங்கவே கூடாது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம கார்டன்லேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். இங்கே வெதருக்கு வந்துட்டு கொத்தமல்லி வந்து வரமாட்டேங்குது, வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. ஸோ அதனால் வின்டரில் மட்டும் நம்ம கொத்தமல்லி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கார்டன் பண்ணுறப்போ ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ நான் பார்த்து பார்த்து வளர்த்த கார்டன் நியர்பை என்னோட இந்த கார்டன் எத்தனை வருஷம் ட்ராவல் ஆயிருக்கு அப்படின்னா ஆறு வருஷம் மேலே ட்ராவல் ஆயிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இங்கே சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாம் ரெனோவேஷன் ஒர்க் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வந்து கார்டன் ஃபுல்லாக கிளியர் பண்ண சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துட்டு நம்ம மரம்லாம் நம்மளோட இருக்காது. ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்னா இதுதாங்க. நம்ம கருவேப்பிலை செடி இது ஒன்று ஒன்றும் வந்துட்டு நார்மலாக நம்ம பார்க்குறப்போ செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். ஆனால் இது எல்லாமே என்னோட மெமரிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அது எல்லாமே இப்போ வந்து ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்துச்சு. இப்போ நம்ம கூட நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு ஒரு பாட்டாக வாங்கிட்டு வந்து வைக்கணும். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டார்ட்டே பண்ணல. அதெல்லாம் பிடுங்கி வைக்கணுன்றதை நினச்சாலே மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்கான செட்டப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா சைட் பை சைட் பண்ணணும். நான் செடியெல்லாம் கூட காப்பாற்றிடுவேங்க. இந்த முருங்கை மரம்லாம் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்களேன். எனக்கு நல்லா கார்டன் வந்தேன்னா காலையிலே நம்ம செடியெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வருவேன். இப்போலாம் வந்துட்டு நான் இந்த மரத்துக்கிட்டலாம் பேசிகிட்டு இருப்பேன், இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ என் கூட இருப்பியாடா, அதுக்கப்புறம் போயிருவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. அதான் கார்டன் வீடியோஸ் எல்லாம் காமிச்சாலுமே மனசுக்குள்ளார அது ஒரு சோகம் போய்கிட்டே இருக்குது. சரி, இன்னைக்கு அட்லாஸ்ட் நம்ம ஒரு லாஸ்ட்டாக ஒரு கார்டன் டூரோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இருந்தாலும் நம்ம வந்துட்டு அலைகள் ஓய்வதில்லைன்ற மாதிரி நான் ஓய மாட்டேன். பாக்ஸ்லையாவது எப்படிலாம் வளர்க்கலாம் அப்படின்ற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்துட்டு கார்டன் பற்றி நிறைய பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி அவங்களுமே சொல்லுவீங்க, அக்கா உங்கள் வீட்டில் இது இருக்குது அது இருக்குது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும். எனக்கே அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ உங்களுக்குமே அந்த ஃபீல் இருக்கும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். நம்மளை நம்மளே தேத்திக்க வேண்டியதுதான். ஸோ அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிப்போம். ஓகேவா? வருஷம் வளர்த்ததை பிடுங்கி வைக்கணும் அப்படிங்கிறப்போ மனசே வரமாட்டேங்குது.
மீன்ஸ் இப்போ கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்ப போகிறீங்க.
ஆமா, அந்த மாதிரி இங்க கீழே வளர்ந்தது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வந்து பெரிய பாட்டில் வந்து மாத்தி வைக்க போறோம். செல்லக்குட்டி ஃபீல் பண்ணாதீங்க, இதே மாதிரி நல்லா வாங்க சரியா?
ட்ரை பண்ணுறேன் மேடம்.
இதுக்கு முன்னெல்லாம் நிறைய புதினா வந்து படர்ந்துருக்கும். அப்போ யாராவது பிரியாணி செய்கிறப்போ கொத்தமல்லி சாரி புதினா இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. ரஞ்சினி நீ தான் புதினா வச்சிருப்பிய குடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த ஒரு சந்தோஷமும் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்ச ஒரு விஷயம் நம்ம ஒரு பத்து பேருக்கு மேலே ஷேர் பண்ணுறப்போ அதோட ஃபீலே வேற லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இப்போ அந்த விஷயம் எல்லாமே ரொம்பவே மிஸ் ஆகுதுன்றப்ப தான் கஷ்டமாக இருக்குது. நம்ம கார்டனில் நான் ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்னோட கார்டன் செட்டப் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. ஸோ அப்படி நான் வந்துட்டு என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன். என்னென்னலாம் செடியெலாம் வளர்த்துருந்தேன், எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், அதையும் வந்துட்டு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம கார்டனோட ஃபுல் வியூங்க இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.